நண்பர்களே, மகேந்திர சிங் Dhoni பார்த்தீங்க அப்படின்னா முன்பெல்லாம் வந்து ரீபக் ஸ்டிக்கர் ஓட்டின பேட்டை தான் வந்து பயன்படுத்திக்கிட்டு வந்தார். ஆனால் கடந்த ஒரு சில வருஷங்களாகவே வந்து ஸ்பாட்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிக்கர் ஓட்டின பேட்டை தான் வந்து பயன்படுத்திக்கிட்டு வந்தார். ஆனால் வந்து இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான முதல் ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்கன்னா Dhoni வந்து ரெண்டு விதமான பேட் வந்து பயன்படுத்தியிருப்பார். ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா SS sticker ஓட்டின பேட்டோட வந்திருப்பார். அப்போ வந்து பேட்டோட ஸ்டிக்கரை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காரு. ஸ்பாட்டன்லேருந்து எஸ்எஸ்க்கு வந்து மாறி இருக்காரு அப்படின்னு தான் ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனால் 29வது ஓவர் 30வது ஓவர் கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து ஸ்பாட்டன் ஸ்டிக்கர் ஓட்டின பேட்டை வந்து பயன்படுத்தியிருப்பார். அதன் பிறகு திரும்ப SS பேட்டை வந்து யூஸ் பண்ணியிருப்பார். ஸோ வந்து Dhoni வந்து அவருடைய அக்ரிமெண்ட்டை வந்து மாற்றிட்டாரா, ஸ்பாட்டன் ஸ்டிக்கர் ஓட்டின பேட்லேருந்து SS sticker ஓட்டின பேட்டுக்கு மாறிட்டாரா, SS company கூட வந்து புதிய அக்ரிமெண்ட் போட்டாரா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து இன்னும் வந்து வெளியில் வந்து வரல. பொதுவாக Dhoni யோட பேட்டோட விலை எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். Dhoni பயன்படுத்தக்கூடிய அந்த பேட் பார்த்தீங்க அப்படின்னா 12,000 ரூபாயிலேருந்து 18,000 ரூபாய் வரைக்கும் வந்து வரும். இதுதான் வந்து பேட்டோட விலை. அதில் வந்து Dhoni யோட பேட்டில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிறுவனத்துடைய விளம்பரத்துக்காக. அப்போ ஸ்பாட்டன் அப்படின்னு சொல்லிட்டு Dhoni யோட பேட்டில் ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்காக தல Dhoni எவ்வளோ வந்து பணம் வாங்கினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 கோடி ரூபாய் வந்து பணம் வந்து வாங்கியிருக்காரு. இப்போ வந்து அக்ரிமெண்ட் வந்து முடிஞ்சிருச்சா இல்லை வந்து பண பிரச்சனை காரணமாக என்னன்னு தெரியல. ஸ்பாட்டன் ஸ்டிக்கர் ஓட்டின பேட்டிலிருந்து SS sticker ஓட்டின பேட்டுக்கு வந்து மாறி இருக்காரு. ஸோ வந்து புதிய நிறுவனத்தோட Dhoni வந்து அக்ரிமெண்ட் வந்து போட்ட காரணத்தினால தான் இந்த மாதிரி வந்து மாறி இருப்பார். ஸோ வந்து இந்த முறை வந்து Dhoni வந்து 6 கோடியிலேருந்து 8 கோடி ரூபாய் வரைக்கும் SS நிறுவனத்தோடு வந்து அக்ரிமெண்ட் போட்டிருக்கலாம் அப்படின்னு செய்திகள் வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து Dhoni யோட பேட்டோட விலை அப்படின்னு பார்க்கும்போது அதிகபட்சம் 18,000 ரூபாய் தான். அதில் ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா Dhoni வந்து SS நிறுவனத்துக்கிட்ட இருந்து 6லேருந்து 8 கோடி ரூபாய் வரைக்கும் வந்து பணம் வாங்கிப்பார். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸாக கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.